ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAADHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி இருபத்தி எட்டில் KANDHAR ANDHAADHI பாடல் இருபத்தி ஆறு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசையில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செவிக்குன்ற வாரண நல்கிசை பூட்டவன் சிந்தையம்பு செவிக்குன்ற வாரண மஞ்சள் என்றாண்டது நீண்ட கன்மச் செவிக்குன்ற வாரண வேலாயுதம் செற்ற துற்றனகட் செவிக்குன்ற வாரண வள்ளி பொற்றான் மற்றென்றோடுவதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAADHI பாடல் இருபத்தி ஆறு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. கட்செவி குன்றா நாகாசல வேலவனே, செவிக்கு என்னுடைய காதுக்கு உன் தவா உன்னுடைய நீங்காத ரண நல்கு உரிமையை உனக்கும் எனக்கும் விடாத தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இசை பூட்ட உன்னுடைய கீர்த்தியை சேர்த்து கொள்ள வன் வலிய சிந்தை என் இதயமாகிய அன்பு சே செந்தாமரையில் இருக்கும் வி ஜீவிதமாகிய பட்சி குன்ற இல்லற துன்பத்தை பார்த்து நடுங்கும் போது வானரம் உன்னுடைய கொடியாகிய சேவல் அஞ்சல் என்று பயப்படாதே என்று சொல்லி ஆண்டது என்னை அடிமை கொண்டது. நீண்ட மிக பெரிய கண்ம முன்பு செய்த வினையால் விளையும் சே ஜனனத்திற்கு விதையாகிய குன்றவா மலை போன்ற ஆசை கூட்டத்தை ரண போர் புரிவதில் வல்லமை உள்ள வேலாயுதம் உன் திருக்கைவேல் சென்றது தகர்த்து விட்டது. வாரணவல்லி உன்னுடைய கிரியாசக்தி தேவயானை இச்சாசக்தி வள்ளி இவர்களின் பெற்றால் உற்றன சிறந்த திருவடிகளில் என் சிரசின் கண் வந்து அமர்ந்தன. மற்றதன் தேடுவது இனி நான் சம்பாதிக்க வேண்டிய வேறென்றென்ன இருக்கிறது?
பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. நாகாசல வேலனே, உன் திருப்புகழை நான் செவிமடத்துவுடன் உன் சேவல் கொடி என் ஆத்மாவை அபயம் கொண்டு கொடுத்து ஆண்டு கொண்டது. உன்னுடைய வேலாயுதம் ஜனனத்திற்கு காரணமாகிய ஆசைகளை ஒழித்து தகர்த்து விட்டது. உன் தேவிமார்களின் திருவடி தீட்சையும் கிடைத்தது. இனிமேல் நான் தேட ஒன்றுமில்லை என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை இசை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமனா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.